சந்தோஷம் ஆனால் முத்துக்கள் ஆயிரம் கோடி ரூபாய் கஷ்டமாக போய் நினைத்து போய் நினைத்து தான் கூட ಎಟ್ಟೆನೆ ಬಂದ್ ಬೈ ದಿ ಚಿತ್ರ ಸತ್ತಿಲು ಅವೇ ಪ್ರಕಾರ ನನ್ನದು ಮುಗಲ ಎಟ್ಟೆ ಮನ್ ಪಾದ கொடுத்து ಆಯೆ ಉರುಪ ಮಾತಾ ಕಾರದಿ ಒಂದು ಬತ್ತೆನ ನನ್ನದು அய்யர் நனா தும் பாசாடி ஆதிரவு தங்காது நனா உருத்து முடிகல பெருசா அது உள்ளே இருக்க தம்பாது மாலாய ஊருச்சித்தன் வாக்கினுட பாதுகாத்த ஆயி ஆய இடீசம்சார உன்னடா எதே சம்சாரன முறுத்து கடத்தியா சக்கியலுக்கு பாத்து ஐயர் சத்தியன பாத்தவன் உள்ளே இருக்கேன் தர தெத்தன் மே பாது மொழியர் கிவன் பாதுகாத்தேன்